Hello coders, welcome back to VK64. So last வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு API கால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ அதை நம்ம டேபிள் ஃபார்மேட்டில் பிரிண்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேம் API integration வச்சு எப்படி நம்ம ஒரு வெதர் ஆப்பை க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம Weather App க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம செலக்ட் பண்ணுற வெப்சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் வெதர் மேப். ஸோ நீங்கள் ஓப்பன் வெதர் மேப் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் வரும். ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து API எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம API பார்த்து வந்துடலாம். ஸோ நீங்கள் இது உள்ள போனீங்கன்னா இங்கே வெதர் APIன்னு இருக்கும். இல்லைனா நீங்கள் டேரெக்டாக அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்க, வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் காட்டும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே API அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய APIs காட்டும். ஸோ அதில் ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வெதர் டேட்டா அப்படின்னு ஒரு API இருக்கும். ஸோ இந்த இடத்துல API talk அப்படின்னு இருக்கும். ஸோ API டாக்குமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல இருந்தால் நம்ம APIயோட டாக்குமெண்டேஷன் எடுத்து படித்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இவங்க நிறைய டாக்குமெண்டேஷனில் கொடுத்துருப்பாங்க. நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எடுத்தோடனே நேராக கீழே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸாக்டாக எங்கன்னா அந்த பல்க் டவுன்லோடிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஒரு மெத்தட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த API தான் நம்ம வந்து இப்போ கால் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம சிட்டி நேம் கொடுத்தா நமக்கு வந்து அங்கே அந்த சிட்டியோட வெதர் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ எப்பயுமே நம்ம ஒரு API use பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து நமக்கு வந்து டேட்டா வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ போஸ்ட்மேன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ போஸ்ட்மேனை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, போஸ்ட்மேன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பிளாங்க் கலெக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு, ஸோ நம்ம வந்து Weather App கிரியேட் பண்ண போகிறதுனால Weather App அப்படின்னு செட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ வெதர் ஆப்பில் நம்ம வந்து புதுசாக ஒரு API காலை கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து ஆட் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ ஆட் ரெக்வஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வந்து கிரியேட் ஆகும். ஓகே, கெட் ஓகே கெட் அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கெட் வெதர் டேட்டா அப்படின்னு இங்கே நேம் வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட API வந்து காப்பி பண்ண போகிறோம். ஸோ இதான் நம்மளோட API. So அப்படியே நம்ம காப்பி பண்ணி எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும். ஸோ அங்கே வந்து போட்டுருங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கெட் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இங்கே எல்லா ரெக்வஸ்ட்டும் இருக்கும். ஸோ நம்ம என்ன ரெக்வஸ்ட்னா சேம் கெட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ then இங்கே வந்து இந்த கொரி பேரம்ஸ் எப்படி செலக்ட் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கியூஸ் ஈக்குவல் டு இங்கே கொஷின் மார்க் போட்டு அந்த கியூ நேம் போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஸோ நம்ம எடுத்துட்டோம்னா இதெல்லாம் போயிடும். ஓகேவா? ஸோ அங்கே நம்ம என்ன போட்டிருக்கோமோ அது இங்கே வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம இங்கே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அங்கேயும் போய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இது ரெண்டும் ஆட் பண்ணணும். ஓகே, ஸோ கியூவில் வந்து சிட்டி நேம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ சிட்டி நேம் வந்து நம்ம ஏதாவது கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம என்ன கொடுத்துக்கலாம் அப்படின்னா, சென்னை அப்படின்னு கொடுத்துக்கலாம், சிட்டி நேம். ஸோ சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பயுமே சேவ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்கள். ஸோ ஆக்சுவலாக இது நம்ம கோட் பேஸ் மாதிரி தான் ஒர்க் ஆகும். ஸோ சேவ் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஸோ ஏபிஐக்கு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சேம் அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ப்ரொஃபைல் ஐக்கனுக்கு பதிலாக இப்போ நம்ம லாக் அவுட் பண்ணிடலாம். ஸோ லாக் அவுட் பண்ணியாச்சுன்னா அங்கே சைன்இன் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சைன்இன் இருக்கும். ஸோ சைன்இன் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிஐக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா, நான் சைன்இன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சைன்இன் பண்ணிட்டேன், சைன் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ இங்கே my API keys அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களோட ஏபிஐ கீ இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் புதிய ஏபிஐ கூட ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நம்ம கூட ஒரு ஏபிஐ க்ரியேட் பண்ணலாம். Weather API அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரேட் கீ அப்படின்னு போட்டோம்னா ஒரு ஏபிஐ கீ வந்து எனக்கு க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதான் இப்போ நம்ம க்ரியேட் பண்ண ஏபிஐ கீ. ஸோ இப்போ இந்த கீயை அப்படியே நான் காப்பி பண்ண போகிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். ஸோ அதை போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் கொடுத்து பார்க்கலாம் என்ன வருது அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன வந்துச்சுன்னா அன்ஆத்தரைஸ் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம ஏபிஐ கீயை போட்டு சேவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணலாம். நமக்கு டேட்டா எப்படி வருது அப்படின்னு பார்க்க. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் டைம் சேம் ரிசல்ட்லாம் வந்திருக்கு. Okay, wait minute. Okay coders, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக க்ரியேட் பண்ண ஏபிஐ கீழே வந்து நம்ம கரெக்டாக ஒர்க் ஆகலை. ஆல்ரெடி இருந்த ஏபிஐ வந்து கரெக்டாக ஒர்க் ஆனிச்சு. ஸோ சம்திங் ஆக்டிவேஷன் ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் புதுசாக க்ரியேட் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே டிஃபால்ட்டாக இருக்க ஏபிஐ கீ வந்து எடுத்து போடும்போது எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து பக்கா வந்துருச்சு. ஸோ சென்னையில் என்ன வெதர் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து பக்காவாக தந்துடுவாங்க. ஸோ நேம் சென்னை அப்படிங்கிறது எல்லாமே வந்துடும். ஸோ இதெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட வெப்சைட்டை நம்ம வைக்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம Angular கோடுக்கு போகலாம். ஓகேவா? ஸோ அப்படியே இருக்கட்டும். ஓகே, நம்ம ப்ரீவியஸ் இருக்க எல்லா கோடையுமே எடுத்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், புதுசாக பண்ணலாம். ஓகேவா? ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Weather App தேவைப்படாது.
ஓகே, நம்ம அப்ளிகேஷன் ஓகே ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம Weather API உள்ளே கொண்டு வரலாம். ஓகேவா? ஓகே, app.component.ts open பண்ணிட்டோம். ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு கால் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துடலாம். ஸோ இந்த டேட்டா வந்து மொத்தமாக நான் எடுத்துட்டேன். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் இப்போதைக்கு எடுத்துடலாம். நம்ம இன்னைக்கு பண்ண போகிற API கால் எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னா, HTTP client வச்சு இல்லை, நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா Axios வச்சு பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ Axios வச்சு பண்ணணும்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, Axios வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இங்கே வந்து கண்ட்ரோல் C கொடுத்துக்கோங்க, npm install Axios. So இது கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Axios வந்து பக்காவாக இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நம்ம Axios use பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ng serve கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கோட் எழுதலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நமக்கு API URL தேவைப்படும். ஸோ API URL எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா என்விரான்மெண்ட்டில் ஸ்டோர் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்விரான்மெண்ட்ஸ் வந்து செட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஸோ என்விரான்மெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கான கமாண்ட் வந்து நம்ம போடணும். ஸோ அதுக்கான கமாண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ng generate environments. So இந்த கமாண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு என்விரான்மெண்ட் ஃபைல் வந்து க்ரியேட் ஆயிடும். ஓகேவா? ஸோ அந்த ரெண்டு ஃபைல்லையுமே நம்ம வந்து ஒரே டேட்டாவை தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து ப்ரொடக்ஷனுக்கு, ஒன்று வந்து டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி பட் இருந்தாலுமே நம்ம ரெண்டுலேயும் அந்த ஒரு டேட்டா வச்சோம்னா அந்த ரெண்டு ஃபைல்லையுமே அந்த டேட்டா வந்து வைக்க வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்விரான்மெண்ட் ஃபோல்டர்லேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஃபைல் இருக்கும். ஓகேவா? ஸோ தவறாக ஓப்பன் பண்ணிட்டோம். So environment TS. So இங்கே வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஜெக்ட்குள்ளே நம்ம API வைக்க போகிறோம். ஓகேவா? So API underscore URI. So API URIல நம்ம என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போஸ்ட்மேனில் ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இங்கே காப்பி பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து நான் பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இங்கே இந்த கொரி பேரம்ஸை மட்டும் நம்ம எடுத்துடலாம். ஸோ ஆக்சுவல் API மட்டும் இங்கே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஈக்குவல் பண்ணக்கூடாது, இது வந்து ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால கோலன் வைக்கணும். ஓகே, ஸோ இந்த வேரியபிள் அப்படியே காப்பி பண்ணி நான் என்ன பண்ணி போகிறேன், இந்த என்விரான்மெண்ட்டை வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து API URL ரெண்டு என்விரான்மெண்ட்லையுமே நம்ம பண்ணியாச்சு, செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ app.component.ts போயிட்டு வேரியபிள்ஸ் க்ரியேட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா API URL தேவைப்படும். ஸோ API URL அதுக்கு நம்ம எங்கேருந்து வரப்போகுது அப்படின்னா, ஸோ என்விரான்மெண்ட்லேருந்து வரப்போகுது. ஸோ என்விரான்மெண்ட் டாட் அங்கே இருக்க நம்மளோட வேரியபிளை ஆக்சஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நமக்கு API URL கிடச்சிரும். ஓகேவா? ஸோ then next நமக்கு வந்து என்ன டேட்டா கிடைக்க போகுது, வெதர் டேட்டா கிடைக்க போகுது, அதை நம்ம ஒரு வேரியபிளை ஸ்டோர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ வெதர் டேட்டா அப்படின்னு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு இதோட டேட்டா டைப் வந்து எனி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ API URL data type என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கு.
ஸோ இப்போ வந்து எனி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஏபிஐ காலை பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ கெட் வெதர். ஓகேவா? ஸோ வெதரை கெட் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து Axios யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து அசிங்க்ரனஸ் ஃபங்க்ஷனாக செட் பண்ணிக்கலாம். So async. Okay, so இந்த ஃபங்க்ஷன் எதை ரிட்டர்ன் பண்ண போகுது அப்படின்னா எதையும் ரிட்டர்ன் பண்ண போகலை. ஸோ அதனால் ப்ராமிஸ் வந்து வாய்ட் அப்படின்னு செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? Okay, so const response equal to await Axios import பண்ணியாச்சு. டாட் கெட் Axios dot getல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட API வரல சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கலாம்னா இங்கே வந்து பேக்டிக் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ பேக்டிக் போட்டுட்டு நம்மளோட API வரல உள்ளே வைக்கலாம். ஸோ எப்படி வைக்கணும் அப்படின்னா டாலர் சைன் போட்டு ஸோ API URL வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு கொஷின் மார்க் போடுறோம். கொஷின் மார்க் போட்டு என்ன பண்ணணும்னா ஸோ க்யூவில் நம்ம வந்து சிட்டி நேம் கொடுக்கணும். ஸோ சென்னை அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு போட்டு ஆப் ஐடியில் நம்மளுடைய டோக்கன் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ டோக்கனை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டேரெக்டாக இங்கே செட் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா என்விரான்மெண்ட்டில் செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, API key அப்படின்னு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே போயிட்டு நம்மளோட API கீயை காப்பி பண்ணிட்டு, ஓகேவா? ஸோ API key copy பண்ணியாச்சு. ஸோ இந்த வேரியபிள் எடுத்து நான் இந்த என்விரான்மெண்ட்லேயே வச்சுக்கிறேன். ஸோ ரெண்டு என்விரான்மெண்ட் செட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா API key இங்கே கொண்டு வர போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம்னா environment dot API key. So இப்போ வந்து நமக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா டேட்டா கிடைச்சிரும். ஸோ கிடைக்கிற டேட்டாவை என்ன பண்ணலாம், கன்சோல் லாக் பண்ணி பார்க்கலாம். ஸோ கன்சோல் டாட் லாகில் ரெஸ்பான்ஸ் டாட் டேட்டா. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஆப் ரன்னிங்கில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ போயிட்டு நம்ம கன்சோல் பார்க்கலாம். ஸோ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எரர் காட்டுது. ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணலாம். ஓகே, எல்லாமே பக்காவாக பண்ணிட்டோம். பட் நம்ம வந்து ஃபங்க்ஷனை ரன் பண்ணவே இல்லையே. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு பட்டன் வச்சுக்கலாம் கெட் வெதர்னு. ஓகேவா? ஓகே கூடஸ், நம்ம வந்து கெட் வெதர் அப்படின்ற ஒரு பட்டன் வச்சிட்டோம். ஸோ இப்போ அந்த பட்டனில் வந்து அந்த ஃபங்க்ஷனை என்ன பண்ண போகிறோம்னா கால் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ கெட் வெதர் இந்த ஃபங்க்ஷனில் கால் பண்ணி கொடுக்குறோம். ஸோ கிளிக்கில் Get weather. So இப்போ கெட் வெதர் இங்கே கால் பண்ணியாச்சு. ஸோ இப்போ போய்ட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷனை பட்டன் வழியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ இப்போ கெட் வெதர் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னையோட மொத்த டேட்டாவுமே வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயின்குள்ளே டெம்பரேச்சர் இருக்கும். ஸோ இந்த டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னா கெல்வின் ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து ஃபாரன்ஹீட் செல்சியஸ் ஃபார்மேட்டுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ நம்ம என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே டேட்டாவாக காட்ட போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அங்கே சிட்டி நேம் வந்து ஹார்ட் கோட் பண்ணியிருக்கோம். அப்படி ஹார்ட் கோட் பண்ணாமல் நம்மளாக ஒரு சிட்டி என்டர் பண்ணி எப்படி டேட்டா எடுக்கிறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டாக பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் இங்கே வந்து நம்ம காட்டலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நமக்கு வந்து வெதர் கிடச்சிட்டு ஸோ டியூ ஓகே டிசைன் பண்ணிட்டு ஸ்டார்ட் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கூட இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேசிக்காக சிட்டி நேமும் அவங்க எங்கே என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் செட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கார்டு வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம டைனமிக்காக எப்படி வேல்யூஸை செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நான் வந்து கெட் வெதர் கொடுக்கவே இல்லை. ஆனால் இங்கே வந்து டம்மியாக நம்ம ஒரு டேட்டா வச்சிருக்கிறதுனால அந்த டேட்டா வந்து காட்டிகிட்டு இருக்கு. ஸோ நான் டம்மியாக செட் பண்ணி வச்சிருக்கேன் அந்த டேட்டா அப்படின்ட்டு. ஸோ இப்போ நமக்கு இங்கே கெட் வெதர் நமக்கு வந்து வெதர் கிடைக்குது. ஸோ அந்த வெதர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி வெதர் டேட்டான்னு ஒரு வேரியபிள் வச்சுருக்கோம். அந்த வெதர் டேட்டா வேரியபிளில் நம்ம வந்து இந்த வேல்யூவை செட் பண்ணிக்கலாம். ஸோ ரெஸ்பான்ஸ் டாட் டேட்டா அப்படின்னு செட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஃபங்க்ஷன் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த கோடு எடுத்துடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டைரெக்டாக நம்ம இந்த டேட்டாவை உள்ளே போய் வச்சிடலாம். ஸோ இப்போ இங்கே சென்னை அப்படின்ற இடத்துல நம்ம அந்த நேம் வந்து வைக்கணும். ஸோ இந்த டேட்டா டாட் நேம். ஸோ இந்த நேம் எங்கேருந்து எப்படி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட்மேனில் ஆல்ரெடி நம்ம வந்து இங்கே பார்த்து வச்சுருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டேட்டாவில் நேம் அப்படிங்கிறது சென்னைன்னு இருக்குது. ஸோ டெம்பரேச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் உள்ள டெம்ப் அப்படின்னு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த 123 எடுத்துகிட்டு ஸோ டெம்பரேச்சரை செட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதில் same weather data dot main dot temp. So இங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு 273 மைனஸ் பண்ண போகிறேன். ஸோ ஏன் மைனஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு ஆக்சுவலாக நம்ம டேட்டா வந்து கெல்வினில் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ டிகிரிக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய எரர் வந்துருக்கு. ஓகேவா? ஸோ இந்த எரர் இப்போதைக்கு இருக்கட்டும். ஸோ இப்போ நான் கெட் வெதர் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஓகே, பட் ஏன் இந்த எரர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கெட் வெதர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளோட கோடில் இந்த டேட்டா இருக்கவே செய்யாது. இந்த டேட்டாலாம் ஒன்றுமே இருக்காது. ஸோ அதனால் இந்த எரர் வருது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வெதர் டேட்டா இருந்தால் மட்டும் இது வரது மாதிரி நம்ம செட் பண்ணிடலாம். ஸோ if condition use பண்ணோம்னா, ஸோ அதில் வெதர் டேட்டா இருந்தால் மட்டும் இந்த டேட்டாவை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு நம்ம செட் பண்ணியாச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் எந்த எரருமே வரல, இந்த டேட்டாவும் இல்லை. ஸோ இப்போ கெட் வெதர் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ டிகிரி செல்சியஸில் வெப்பநிலை இருக்குது, அதுக்கப்புறம் எந்த ஊரோட வெப்பநிலை அப்படிங்கிறத காட்டிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த சிட்டி நேமை டைனமிக்காக எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம ஒரு இன்புட் பட்டன் பாக்ஸ் வைக்க போகிறோம். ஸோ அதை வச்சிட்டோம்னா நம்மளோட அப்ளிகேஷன் முழுமையாயிரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து கோடில் போயிட்டு இன்புட் பாக்ஸ் வைக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பட்டனுக்கு மேலே ஒரு இன்புட் பாக்ஸ் போகிறோம். ஸோ அதுக்காக என்ன பண்ணோம், ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ அது உள்ள ஒரு div label city. So சிட்டின்னு வச்சாச்சு. ஸோ அதுக்குள்ள ஒரு இன்புட். ஸோ அது டெக்ஸ்ட்டு தான். ஓகேவா? ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபார்ம் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஃபார்முக்கான டேட்டா எப்படி வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார்ம்ஸ் மாடியூல் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இங்கே வந்து ஃபார்ம்ஸ் மாடியூலில் இம்போர்ட் பண்ணியாச்சு. ஸோ இம்போர்ட் பண்ணிட்டு நான் ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ சிட்டி நேம்னு. ஸோ சிட்டி அப்படிங்கிறத ஒரு வேரியபிளாக க்ரியேட் பண்ணிக்கிறேன். அது வந்து ஸ்ட்ரிங் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ ஸ்ட்ரிங் டேட்டா டைப். ஓகேவா? ஓகே, தென் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டனுக்கு போகிறேன். ஸோ பட்டனை போயிட்டு என்ன பண்ண போகிறோம்னா டிசபிள் ப்ராப்பர்ட்டி எழுத போகிறேன். ஸோ டிசபிள் ப்ராப்பர்ட்டியில் என்ன எழுத போகிறோம்னா எப்போ டிசபிள் ஆகணும் அப்படின்னா, ஸோ not city, city வந்து நம்ம இல்லை அப்படின்னா டிசபிள் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா டிசபிள் ஆயிடுச்சு. இங்கே நம்ம சிட்டி என்டர் பண்ணால் தான் இது வந்து எனபிள் ஆகும். ஓகேவா? ஸோ பாருங்க. ஸோ இப்போ ஜி ஓகே, ஏன் இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து அங்கே வந்து மாடல் இன்னும் செட் பண்ணல. ஸோ இப்போ ஃபார்மில் போய்ட்டு இன்புட்டில் போய்ட்டு என்ஜி மாடல் செட் பண்ணிடலாம். ஸோ என்ஜி மாடல், ஸோ அதில் வந்து சிட்டி. ஸோ இப்போ செட் பண்ணியாச்சு அப்படின்னா இப்போ நமக்கு வந்து வேரியபிள் ஆக்சஸ் கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் பண்ணால் நமக்கு வந்து இது மாறும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம டைப் பண்ணியாச்சு, சிட்டி நேம் கிடைச்சிருச்சு. இதை எப்படி நம்மளோட ஏபிஐயில் இன்டெகிரேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை அப்படின்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அது ஜஸ்ட் அங்கேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே வந்து சிட்டி அப்படின்னு கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு. So this dot city. Okay, so அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்ம அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தென்காசி அப்படின்னு போடலாம். ஸோ கெட் வெதர் அப்படின்னு போடும்போது நமக்கு தென்காசியில் உள்ள வெதர் கிடைக்குது. ஓகேவா? ஸோ then next Chennai அப்படின்னு போடலாம். ஸோ சென்னை கெட் வெதர் போடும்போது சென்னையில் உள்ள வெதர் கிடைக்குது. ஸோ இந்த டப்பா வந்து காலியாக மாட்டேங்குது. ஸோ நம்ம கிளிக் பண்ணோடனே காலி பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே this dot city equal to காலி பண்ணிடுவோம். ஓகே, இப்போ திருநெல்வேலி போடலாம்.
ஸோ எந்தெந்த சிட்டியில் எவ்வளோ வெதர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பக்காவாக பார்த்துக்க முடியும். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, Angularல ஒரு வெதர் அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறது, அந்த API எப்படி இன்டெகிரேட் பண்ணுவோம், அதை பவர் போஸ்ட்மேன் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பக்காவாக பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் இந்த எல்லா திங்ஸையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு வெதர் அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு எப்படி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, thank you.